வணக்கம் சார். இப்போ என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா, ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு வித்து ஃபார்ம் ஹவுஸோட மாட்டு செட்டோடு இருக்கிற ஒரு பத்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் eriodu பக்கத்தில் இருக்குது சார். சரிங்களா? தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் மண் பாதை வர வேண்டியதாகும். இந்த அரை கிலோமீட்டர் மண் பாதையும் பெரிய பாதை தான், நாற்பது அடி பாதை இருக்கும். ஸோ இதில் மாட்டு செட்டு இருக்குது. ஸோ மொத்தம் பத்து ஏக்கர் தென்னந்தோப்பில் ஒரு கிணறு, மூணு போர்வெல்லு, ஒரு இபி சர்வீஸ், ஏழரை ஹெச்பி இபி சர்வீஸ் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல வெல் மெயின்டெனன்ஸ் சார், நல்ல மெயின்டெனன்ஸ் வச்சுருக்காங்க. சரி, மண்ணை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செம்மண்ணு தான். செம்மண் மீன்ஸ் இந்த சரள மண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி சரள மண்ணு தான். ஸோ ம நல்ல காப்பு உள்ள நல்ல காப்பில் உள்ள மரம் தான். மண்ணை பார்த்தா உங்களுக்கு தெரியும். நல்லாவே ஃபுல்லாக வந்து இந்த பத்து ஏக்கருக்கும் கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு ஃபென்சிங் போட்டிருக்காங்க. சரிங்களா சார்? அதேமாரி ம மரத்துக்கு தேவையான உரமும் சரி, என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த கிணறு. ஸோ பார்த்தீங்கன்னா கிணத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்ல தண்ணி வந்து சார். இங்கே ஒரு இந்த பக்கம் ஒரு போரில் தண்ணி வந்துட்டு இருக்கும், அந்த பக்கம் ஒரு போர்லையும் தண்ணி விழுந்துட்டு இருக்கும். தண்ணி பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஸோ இருபது பக்கமாக வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குமாங்க. பட் நம்ம தோட்டத்தில் பொறுத்தவரையிலும் நல்லாவே தண்ணி இருக்குது. தண்ணியில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. சரி, கிணறும் நல்லா இருக்குது சார். சரிங்களா? ஸோ நல்லா இங்கே வந்து ஃபுல் செட்டப்பில் ஒரு கம்ப்ளீட்டாக இப்போ தண்ணி பார்த்தா தெரியும். ஃபுல்லாக ஃபுல் செட்டப்பில் கம்ப்ளீட் செட்டப்பில் இந்த பத்து ஏக்கர் முப்பத்தேழு சென்ட் இருக்குது சார். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக ஃபென்சிங் உங்களுக்கு வந்திருக்கும். சரி, மற்ற மரத்தை பார்த்தாலும் தெரியும், காப்பு நல்லா இருக்குது. ஸோ இந்த டைம் படசியை வெட்டும் போது பன்னெண்டு வண்டி காய் விழுந்திருக்கு சார். ஸோ அதான் இதில் பன்னெண்டு வண்டி காய்ங்கிறது இந்த மரத்தில் விழுந்திருக்கு. நல்ல இன்கமோட இருக்குது. ஸோ இந்த இதனுடைய ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. Slightly negotiable sir. மேலும் இதேமாரி உங்கள் தோப்பு ஏதாவது விற்கணும் அப்படின்னாலோ இல்லை வாங்கணுன்னாலோ இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் பெஸ்ட்டு சர்வீஸாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். சரிங்களா சார்? ஸோ இதுதான் நிலவரம் சார். அதேமாரி ரோடும் சரி சார், உங்களுக்கு எல்லாமே நல்ல வசதியோடு இருக்குது. ரோடு உங்களுக்கு காட்டிடுறேன். சரிங்களா சார்? எப்படி இருக்குன்னு ஃபுல் ஃபென்சிங் இருக்குது சார். Thank you, நன்றி.